Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாட்டு சந்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நேற்று டே ஒன்று டே ஒன்னோட வீடியோ பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா டே டூவோட வீடியோ. இந்த மாட்டு சந்தை எதுக்கு போட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீப திருவிழாக்கோசரம் அந்த சந்தை போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே போய் ஒரு ஒரு மாடாக பார்ப்போம். மக்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா மாடுமே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், விலை எல்லாமே கம்மி ரேட்டில் தான் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. மக்களே பார்த்தீங்கன்னா நேற்றோட இன்றைக்கி மாடு கொஞ்சம் அதிகமாக தான் வந்துக்குதுன்னு நினைக்கிறேன். ஆ அப்புறம் இன்னும் அந்தாண்ட போய் காமிக்கிறேன் மாடு. இன்னும் பக்கம் கொஞ்சமாக தான் இருக்குது மாடு பாருங்கள். இன்னும் அந்தாண்ட போயிட்டு காமிக்கிறேன். விலைலாம் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நான் விலை கேட்க முடியாது. மாடு வாங்குற மாதிரி இருந்தால் விலை கேட்கலாம். அதால் நீங்கள் வந்து மாடு விலை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ம் இந்த மாடை பார்த்தோம் தானே இது.
இங்கேதான் இருக்கு ஒரு வாட்டி.
ஆ மக்களே அந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா குதிரைலாம் இருக்குது. நான் அந்தாண்ட போயிட்டு காமிக்கிறேன் குதிரைலாம் உங்ககிட்ட. வா வா பாருங்க, எல்லா எல்லா வகையான குதிரையும் இருக்குதுங்க. எல்லாமே கம்மி ரேட்லேயே தாங்க இருக்குது குதிரை எல்லாமே. அந்தாண்ட போகலாம் வா போகலாம் வா.
பம்படிக்கிற மாதிரி தரத்தெல்லாம் சொல்றியா?
கரெக்டாக மறு நேரத்துக்கு ரேட்டு பிடிச்சி முடிச்சிடுறாங்க இது. அதான் போய் பார்க்கலாம் வா.
அண்ணா வரானா பண்ணா.
இவன் கூட சேர்ந்தனாவே அவனும் கெட்டுட்டான். அவன் வருவானா இல்ல உயிரோட இருக்கிறானா இல்ல போயிட்டானான்னு தெரியல. அதனால தான் கெட்டியும் வியாபாரம் சொல்றேன். போதுறத விட நம்மளால கரெக்டா பேசுறாயா. அவன் பிறவில அவன் பிறந்ததுல இருந்தே மாடு சேர்த்திக்க மாட்டான். செட்டிக்கு அவன் பிறவில சேர்த்திக்கிறானா கேள. மூணு இலை சோறு போடு பாரு தாத்தா அப்படி என்னவான் செட்டிக்கானா ஓத்தா அஞ்சு விரல் வாய்க்குள்ள போயிட்டு வெளியே வருது. आप बोलते हैं कि यूं का सब चार पांच बेला मरद बेटा पे दे दी आए सब पूरा उसमें चल जाना वो करना सब
இன்னொரு போய் பார்க்கலாம் போ.
கும்பிடுறையோ மேல கும்பிடியா பார்த்தா ஆண்டவன் படி
அடிப்பான்.
ஏய் மடி எவ்வளவு இருக்குதுன்னு எங்க அப்பா அம்மா சொல்லுது. இப்ப ஜாதியை பத்தி நான் பேசுறேன் இல்ல, ஜாதியை பத்தி என்ன பேசுனேன்?
இப்போ ரொம்ப மோசமாக நேற்று திட்டி இருந்தாங்க, கெட்ட கெட்ட வார்த்தை. துண்டு போடுங்க தலை.
எனக்கு தேவையில்லை, குடியாங்க. நகரியா தரேன். குடுக்கறதுல முடியா பணம் முடிய உடுப்பா, மாடு தர்றது மாடு உடுப்பா, தர்றது கொடுக்கறதுல உடுப்பா, தர்றதுல அது சரியில்லை, விட்டுவிடாத மாடு சரியில்லை. நானே சொல்றேன், நீ சொல்லல. மாடாத கொடுக்கறதுல விட்டு. அவர் மானான்ட்டாரு இல்ல, அவர் மானான்னு சொன்னாரா இல்லையா? மானா விடு, நான் விட்டுறேன். என்னன்றேன், நான் சொல்றது கேளுண்ணா. நமாஸ் படிக்கிறது வேற, நான் வாங்கி தான் கொடுக்குறேன். நான் சொல்றது கேளுண்ணா. என்னன்றேன்.